Karaikudi அருகே பட்டப்பகலில் இளைஞரை வழிமறித்து கழுத்தில் குத்தி கொடூரமாக கொலை செய்துள்ளனர். கொலைக்கு பழிக்கு பழியாக அரங்கேறிய சம்பவமா? நடந்தது என்ன? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பேயன்பட்டி ஜீவா நகரைச் சேர்ந்தவர் லக்ஷ்மணன் மகன் நந்தகுமார். கொலை, செயின் பறிப்பு, வழிப்பறி, அடிதடி உள்ளிட்ட வழக்குகளில் தொடர்புடைய இவர் வெள்ளிக்கிழமை காலை தனது டூ வீலரில் ஜீவா நகர் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த மர்ம நபர்கள் திடீரென்று நந்தகுமாரின் வண்டியை வழிமறித்துள்ளனர். ஏதோ அசம்பாவிதம் நிகழப்போவதை உணர்ந்த நந்தகுமார் வண்டியை கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். ஆனால் அவரை விடாது துரத்திய கும்பல் ஏரியா வளைவில் வைத்து சுற்றி வளைத்து கழுத்தில் குத்தி இரத்த வெள்ளத்தில் சரிய வைத்தனர். அதில் நந்தகுமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் கொலையாளிகள் அங்கிருந்து தப்பியோட அப்பகுதி மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்து வரவழைத்தனர். சடலத்தை போர்வையால் மூடி சம்பவ இடத்தை பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்த போலீசார் கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கினர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சி கொடுத்தன. கடந்த 2018ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவரை ஜெயராமன் உள்ளிட்ட சிலர் வெட்டி கொலை செய்தனர். இதற்கு பழிவாங்கவே முருகேசனின் நண்பர்களான நந்தகுமார் உட்பட சிலர் 2019ஆம் ஆண்டு ஜெயராமனை பதிலுக்கு வெட்டி கொலை செய்தனர். இதனால் இரு தரப்பினரிடையே மாறி மாறி கொடூர பகை உருவாகி கொலைக்களமானது. இந்நிலையில் ஜெயராமன் கொலை வழக்கிலிருந்து தற்போது கொலை செய்யப்பட்ட நந்தகுமார் சமீபத்தில் விடுதலையாகியுள்ளார். பின்னர் மீண்டும் அட்ராசிட்டியில் இறங்கியவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செயின் பறிப்பு வழக்கில் சிக்கி மீண்டும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவ்வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்தவரைத்தான் தற்போது திட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு தீர்த்து கட்டியுள்ளனர். முன்பகை காரணமாக கொலை நடந்திருக்கலாமா அல்லது வேறு எதுவும் காரணமா என்ற கோணத்தில் விசாரணை தீவிரமாகி உள்ள நிலையில் கொலை வழக்கு தொடர்பாக நந்தகுமாருடன் சுற்றித் திரிந்த 3 பேரை போலீசார் பிடித்துள்ள நிலையில் விசாரணையின் முடிவிலேயே கொலையின் பின்னணி குறித்து தெரியவரும். இளைஞர்களுக்குள் ஏற்பட்ட பகை அடுத்தடுத்து கொலைகளில் முடிவது காரைக்குடியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.